போகும்போது இந்த பூமியிலேருந்து ஒரு ரூபா கூட எடுத்துகிட்டு போக முடியாது. போகும்போது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போடாங்கிறார் திருவள்ளுவர். என்ன சொல்கிறாரு? போகும்போது கொடுத்துட்டு போடான்னு சொல்கிற, போகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிருங்கிறார். ஈதல் இசைப்பட வாழ்தல். நீங்கள் கேட்கலாம், இது என் உழைப்பு தானே, நான் எப்படி இன்னொருத்தனுக்கு கொடுக்க முடியும்? இப்போ உழைப்பு உங்களுதா இறைவனுதா? ரமண மகரிஷி தெளிவாக எழுதுறாரு. என்ன தெரியுமா எழுதுறாரு? உன்னோட எல்லா பிரச்சனையும் காரணம் ஒன்று தாண்டாங்கிறார். என்ன அப்படின்னு வந்து கேட்டால் ஈகோ சொல்கிறாரு. அதை தாண்டி இன்னொன்று சொல்கிறாரு. மெயினாக என்ன சொல்கிறாருன்னா, ஈகோ தான் எல்லாமே. பட் அது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாரு. பல பேருக்கு அது புரியலன்ற என்ன மீன் பண்ணுறாருன்னா, the effort நான் எடுத்தேன், இந்த எஃபோர்ட் நான் எடுத்தது, அந்த உழைப்புக்கு நீங்கள் உரிமை கோர்றீங்கல்ல, இது பெரிய ட்ராப். இதில் போய் மாட்டிக்காதீங்க, ரொம்ப பெரிய ஆபத்தான மனநிலை இது. எது? நான் இதுக்காக உழைச்சிருக்கேன், நியாயம் இருக்குது, இந்த உழைப்புக்கு உண்டான பலன் எனக்கு இங்கேருந்து வரணும். இது சமுதாயத்துக்கு ஓகே. இறை வேற சொல்லுது, என்ன? எதிராக உன் உழைப்புன்னு கேட்குது. இறை என்ன கேட்குது? எது உன் உழைப்புன்னு கேட்குது. பில்டிங் யாருது? இறைவனுது. காற்று யாருது? இறைவனுது. சூரியன் யாருது? இறைவனுது. தண்ணி யாருது? இறைவனுது. சாப்பாடு யாருது? இறைவனுது. ஃபுட்டு யாருது? இறைவனுது. லேண்டு இறைவனுது. ஐடியா இறைவனுது. காற்று இறைவனுது. எல்லாமே இறைவனுது. இதில் வந்து உங்களுதுன்றது எது? எதுவுமே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அதே கேள்வி வருது? இது என்னது, இது என்னது, இது என்னது, இது என்னுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லி எதுக்கு நீங்கள் உரிமை கொண்டாடினாலும் அது பாவத்தை சேர்க்கும். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி 12 மணி நேரம் 18 மணி நேரம் கூட வேலை பார்த்துருக்கலாம், பிரச்சனையே இல்லை. அதை எப்படி நீங்கள் வேலை செய்யணும்னா, நான் உழைச்ச உழைப்புன்னு செய்யக்கூடாது. இறைவனுடைய அனுகிரகத்தில் எனக்கு உழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அவர் கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ வருமா அகங்காரம்? இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால இன்னும் எனக்கு மூச்சு ஓடிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போ வருமா திமிரு? வருமா? அடுத்த பிறவி வேண்டாம் என்றாலும், இந்த பிறவிலே ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும், நிறைய சக்தி வேண்டும் என்றாலும், all you have to do is only one thing, that is called serving others, helping others. The more service you do to other, the more blessing you will get from the cosmic. எந்த அளவுக்கு உதவி செய்கிறீர்களோ, எதிர்பார்ப்பு இல்லாமல், இது ஒரு நாளில் நடக்கிறது இல்லை. இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா, நாளை காலையில் போய் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா, தர்மம் பண்ணணும், தான தர்மம் பண்ணணும், 4 பேர் நல்லா இருக்கும்னு நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா, இந்த ரூட் என்ன ஏதுன்னு புரியறதுக்கே உங்களுக்கு 2 வருஷம் ஆயிரும். எத்தனை வருஷம் ஆயிரும்? அப்போ என்ன அர்த்தம்? 2 வருஷம் விடாமல் இதுலயே நீங்கள் இருந்தீங்கன்னா தான் புரியும், இல்லைன்னா புரியாது. ஆனால் ஒன்ஸ் அந்த 2 வருஷத்தை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் இன்னொரு 4 வருஷம், அப்புறம் இன்னும் எத்தனை வருஷம்? 2 வருஷம் பயிற்சி ப்ளஸ் முயற்சி ப்ளஸ் கருணை. அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு 4 வருஷம் இடைவிடாத பயிற்சி, அப்போ போட்டாலும் இடைவிடாத பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா 7வது வருஷம் நான் எழுதி தரேன். எதுக்கு நான் சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்க, அப்புறம் தான் தெரியும்.